ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம். ஸோ நிறையா ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டக் டக்குன்னு என்னென்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரிசல்ட்டை பார்த்து நீங்கள் உங்கள் டிசிஷன் வந்து டேக் பண்ணிக்கோங்க. ஸோ பை பண்ணணுமா, ஹோல்ட் பண்ணணுமா, செல் பண்ணணுமான்ட்டு. ஸோ இந்த ரிஸ் இந்த வீடியோ வந்து நீங்கள் பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுக்குறதில்ல. ஸோ வாங்க வந்து ரிசல்ட்டை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Aarti Drugs. ஸோ Aarti ட்ரக்ஸில் என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ Aarti Drugs என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு ஃபார்மா கம்பெனி. அதே இல்லாமல் இது speciality company, speciality chemical company. So அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா manufacturing A P Is, pharma intermediates and speciality chemicals like benzene derivatives. So இவங்க வந்து ஃபார்மா ரிலேட்டட் கம்பெனிஸ். ஸோ அவங்க க்ரியேட் பண்ணுற கெமிக்கல் வந்து மெடிசன் க்ரியேட் பண்ணுறதுல வந்து யூஸ் ஆகும் அவங்க க்ரியேட் பண்ணுற கெமிக்கலு. ஸோ அவங்க ரெவன்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெவன்யூ வந்து ஐநூற்றி தொண்ணூறு கோடி, அப் ஃப்ரம் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி வந்து போன குவார்ட்டரில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஐநூற்றி தொண்ணூறு கோடி. ஸோ சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு கோடி, முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கோடி இருந்துச்சு. ஸோ அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மண்டே வந்து நல்லா ரியாக்ஷன் கொடுத்தாலும் கொடுக்கும். ஸோ அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அத்துல் லிமிடெட். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரிலேட்டட் கம்பெனி தான். ஸோ இவங்களோட ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் என்னென்ன கம்பெனிலே, அதாவது என்னென்ன ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இவங்களும் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் கம்பெனி. எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மாலேயும் இருக்காங்க, அக்ரிகல்ச்சரில் இருக்காங்க, அப்புறம் டெக்ஸ்டைலில் இருக்காங்க. ஸோ ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்லாம் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்னால் நிறையா ப்ராடக்ட்ஸில் வந்து நிறையா கெமிக்கல் யூஸ் ஆகும். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ்லேயும் ஒவ்வொரு டைப்பான கெமிக்கல் யூஸ் ஆகும். ஸோ ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு விதமான வந்து ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ Aarti Drugs பார்த்தீங்கன்னா ஃபார்மா மட்டும் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபார்மாவும் க்ரியேட் பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சரும் க்ரியேட் பண்ணுறாங்க, அப்புறம் டெக்ஸ்டைலும் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் நிறையா நிறையா வந்து கெமிக்கல்லாம் இருக்குது. ஸோ ஒரு சில கம்பெனி வந்து ஒரு சில டைப்பான கெமிக்கல் க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி க்ரியேட் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து விற்பாங்க. ஸோ இதான் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்களோட ரெவன்யூ என்ன அப்படின்னு பாருங்கள். ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா one four seven eight crore இந்த குவார்ட்ரு. முன்னாடி குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா one three two two crore. So one three two டூலேருந்து ஒன் ஃபோர் செவன் எயிட் நல்லா கூடியிருக்கு. ஸோ ப்ராஃபிட் கூடியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து கூடியிருக்கு. ஒன் டூ செவன் க்ரோர் வந்து ப்ராஃபிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா one one triple one crore இருந்துச்சு. ட்ரிபிள் ஒன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி செவன் க்ரோர் நல்லா கூ கூடியிருக்கு. ஸோ இதுவும் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ ஆனால் இதில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரிசல்ட் வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும் போதே வந்துச்சு. அதாவது ஃப்ரைடே ஒன்றரை மதியானம் ஒன்றரைக்கே வந்துருச்சு. ஸோ ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஒன்றரைக்கு வந்து ரிசல்ட் வந்துச்சா? ஸோ ஒன்றரைக்கு ரிசல்ட் வந்து மார்க்கெட் என்ன ரியாக்ஷன் காமிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதான் ரியாக்ஷன் காமிச்சிச்சு. ஸோ நீங்கள் நினைப்பீங்க ரெவன்யூ நல்லா கூடியிருக்கு, ப்ராஃபிட்டும் நல்லா கூடியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நல்லா தான் கூடியிருக்கு. பட் ப்ராஃபிட் மார்ஜினில் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ ப்ராஃபிட் மார்ஜினில் அடி வாங்கினனால இங்கே வந்து குறைஞ்சி போச்சு. ப்ராஃபிட் மார்ஜின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெவென்யூ மைனஸ் எக்ஸ்பென்ஸ் தானே. ஸோ ரெவென்யூ மைனஸ் எக்ஸ்பென்ஸ் தான் ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த ரெவென்யூக்கும் எக்ஸ்பென்ஸ்க்கும் இருக்கிற ஊடையில் இருக்கிற கேப்பு, ஸோ அந்த கேப்பு வந்து பர்சன்டேஜ் கணக்கு எடுப்பாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அது வந்து போன இயர் ஆன் இயர், ஸோ போன ஏப்ரல் மே ஜூனும் இந்த ஏப்ரல் மே ஜூனும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தனால அடி வாங்கிருச்சு. அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அடுத்த ரிசல்ட்டு, அதுக்கு முன்னாடி அடுத்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அத்துல் லிமிடெடுங்கிறது அக்ரிகல்ச்சர், டெக்ஸ்டைலு, ஆட்டோமோட்டிவு, அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷனு, பெயிண்ட்ஸு, ஃபார்மா, இந்த மாதிரி ஃபீல்டெலாம் வந்து ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Aarti Drugs வந்து ஃபுல்லாக ஃபார்மா தான். ஃபார்மா அப்புறம் இது ஃபார்மா ரிலேட்டடு, ஏபிஐ வந்து ஃபார்மா ரிலேட்டடு. ஸோ காஸ்மோசெட்டிக்கல்ஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபார்மா ரிலேட்டடு தான். ஸோ அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க். ஸோ பேங்க்கை பற்றி ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இது ஒரு ப்ரைவேட் பேங்க் தான். ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா six two zero one crore up approximately from six zero eight two. ஓரளவுக்கு லைட்டாக தான் மேலே ஏறி இருக்குது revenue. But profit after tax பார்த்தீங்கன்னா sharply decline, sixty five percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. So three seventy two crore வந்து இப்போ இருக்கிற ப்ராஃபிட்டு. முன்னாடி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீ க்ரோர் இருந்துச்சு. தௌசண்ட் சிக்ஸ்டி த்ரீ க்ரோர்லேருந்து three seventy two crore. So obviously கண்டிப்பாக ப்ரொவிஷனாக தான் வந்து மெயினான காரணமாக இருக்கும். ஸோ ப்ரொவிஷன்னா அதான் வந்து பேட் லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேட் லோன்னா லோன் கொடுத்தவங்க திருப்பி இன்னும் கொடுக்கல, இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கல, மொத்தம் ஒன்று உண்மையான பணமும் கொடுக்கல. ஸோ இவங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஒன்றுக்கிட்ட வந்து, அதாவது மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் மண்டேயே செக் பண்ணிக்கலாம் ரிசல்ட்டை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Hatsun அக்ரோ ப்ராடக்ட்ஸு. ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அருண் ஐஸ்கிரீம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆரோக்கியா கேள்விப்பட்டிருப்பீங்க, Hatsun கேர்டுன்னு விளம்பரம் போடுவாங்க. அதே மாதிரி ஐபேக்கோ ஐஸ்கிரீமு. ஸோ ஐபேக்கோ ஐஸ்கிரீமும் அருண் ஐஸ்கிரீமும் ரெண்டும் ஒரே கம்பெனி தான், Hatsun அக்ரோ ப்ராடக்ட்ஸு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்ன வந்திருக்கு. ஸோ அதான் அரு அருண் ஐஸ்கிரீமு, ஆரோக்கியா, ஐபாக்கோ இந்த பிராண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Hatsun அக்ரோவில் வருது. ஸோ ரெவென்யூ வந்து பார்த்தீங்கன்னா stood at two five nine zero crore. So முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ த்ரீ செவன் ஃபைவ் இருந்துச்சு. டூ டூ த்ரீ செவன் ஃபைவ்லேருந்து two seven two five nine zero nine percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு year on year revenue. So profit பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன் தேர்ட்டி ஃபைவ் க்ரோர் வந்து ப்ராஃபிட்டு. ஸோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் வந்து ஆறுரூவா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் பேங்க்கில் வந்து ஆறுரூவா வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டில் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட டேட்டில் வந்து ஆறுரூவா உங்கள் பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஆறுரூவா கிரெடிட் ஆகும். அதே எத்தனை ஷேர் வச்சுருக்கீங்களோ அதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க சிக்ஸால், அந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ Hatsun அக்ரோவோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் Hatsun அக்ரோவோட ரிசல்ட்டை வந்து மண்டே வந்து செக் பண்ணிக்கலாம், என்ன வந்திருக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. அதாவது ரிசல்ட் வந்து மேலே போகுதா கீழே போகுதா அப்படிங்கிற நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் செக் பண்ணணும்னா எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு தான் ஓப்பன் ஆகும். பட் இது வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு ஆக்சுவல் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா, ஸோ டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா நைன் எயிட்க்கு அப்புறம் நைன் எயிட்க்கு அப்புறம் செக் பண்ணிங்கன்னா ஸோ அவங்க இது கொடுத்துருவாங்க, அதாவது வந்து எந்த ப்ரைஸில் வந்து ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு. ஸோ நைன் எயிட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டாக் வந்து நூறுரூவா இருக்குதுன்னு வைங்களோம். ஃப்ரைடே வந்து நூறுரூவாய்க்கு கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ ரிசல்ட் வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் நல்லா வந்திருந்தால் ஆப்வியஸ்லி நூற்றி ஒன்று போகும், இல்லாட்டி நூற்றி ரெண்டு போகும். நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இந்த நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு Hatsun அக்ரோட ஷேர் ப்ரைஸ் இல்லை இது. ஸோ நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு இருந்துச்சுன்னா நல்ல மேலே ஏறப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ப்ராஃபிட் வந்து நல்லாயிருக்கு, ரெவென்யூவும் நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து நூறுலேருந்து தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ ஓரளவுக்கு லைட்டாக அடி வாங்கி அடி வாங்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Hindustan zinc. So Hindustan zinc பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்லி ஓன்டு கம்பெனி, வேதாந்தாவோட குழந்த, அதாவது வேதாந்தாவோட சப்சிடரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரெவென்யூ பார்த்தீங்கன்னா triple seven crore down from eight one three zero. So down ஆயிடுச்சு எயிட் ஒன் த்ரீ ஜீரோவோட. அப்புறம் நெட் ப்ரா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா two two three four crore decline for four point seven percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. முன்னாடி வந்து two three four five crore இருந்துச்சு. ஸோ ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு, ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு, எல்லாமே மைனஸு. ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும் போதே வந்துச்சு. ஸோ கீழே இறங்குறது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் கீழே இறங்குச்சு ரிசல்ட் வந்தோடனே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேலே போய் அப்படியே இங்கனக்குள்ளே இப்படி க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை, எங்கே இருந்துச்சோ இங்கே இருந்துச்சுன்னா இங்கனக்குள்ளேயே கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் இறங்குச்சு, கொஞ்சம் மேலே ஏறிடுச்சு, அதான் நடந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Indian Overseas bank. So Indian Overseas bank என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து public sector bank. So public sector பேங்க்னா government of இந்தியாவோடது. So net profit பார்த்தீங்கன்னா triple one crore up from six three, கிட்டத்தட்ட செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ப்ராஃபிட்டு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து eight eight six six crore from seven five seven seven crore, அதாவது செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து ரெவன்யூவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக J S W steel. So J S W steel வந்து ஆப்வியஸ்லி ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல்னால் ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் கம்பெனி தான். ஸோ மெயினாக வந்து ஜேஎஸ்டபிள்யூ குரூப்போடது. ஸோ அது இல்லாமல் இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட கம்பெனி, நிஃப்டி ஃபிஃப்டியோட கம்பெனி, டாப் ஃபிஃப்டி கம்பெனியோடது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து forty three thousand one forty seven crore up from forty two thousand nine forty three crore. Point five percentage தான் இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ரெவென்யூ. பட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா Two two zero nine crore compared to eight forty five crore. So one fifty five to fifty eight percentage வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ என்ன இப்படி டபுள் கணக்கில் ட்ரிப்பிளோ டூ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸில் வந்து க்ரோத் ஆகிருக்கு அப்படின்னு பார்ப்பீங்க profit. So steel manufacturing plant வச்சுருக்காங்க, ப்ளஸ் ஸ்டீல் விற்கிறாங்க. ஸோ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி போகும். ஸோ என்றைக்கா ஒரு நாள் மேலே இருக்கும், ஸோ என்றைக்கா ஒரு நாள் கீழே இருக்கும், என்றைக்கா ஒரு நாள் மேலே இருக்கும், என்றைக்கா ஒரு நாள் கீழே இருக்கும். ஸோ இந்த எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும்போது நடந்திருக்கும். ஸோ இந்த two two zero nine crore வந்து இங்கே மேலே இருக்கும்போது நடந்திருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா ஸ்டீலோட ப்ரைஸை சொல்கிறேன். ஸோ ஸ்டீல் ப்ரைஸ் இங்கே இருக்கும்போது அவங்க பிஸ்னஸ் நல்லா இருந்துச்சு, அதனால் two two zero nine crore வந்து இந்த குவார்ட்டரில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோருங்கிறது இந்த இடத்துல இருந்துச்சு, அதாவது ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து குறைவாக இருந்துச்சு. ஸோ அவங்க குறைவாக தான் விற்க முடியும். ஸோ மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் நடக்குதோ அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க விற்க முடியுமே தவிர எப்போயுமே ஹை காஸ்ட்டில் வந்து விற்க முடியாது. ஸோ மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இவங்களோட ஷேரும் மேலே கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இவங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. பட் பட் த்ரீ டுவெண்ட்டி எயிட்டுக்கு வந்துச்சு, just two minutes before closing the market. ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ரிசல்ட் வந்துச்சு க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூட ஸ்டீல் வந்து டக்குன்னு மேலே போச்சு, டக்குன்னு மேலே போச்சு. ஸோ ரெண்டு நிமிஷத்தில் ஒன்றும் பண்ண முடியாது இன்வெஸ்டரால். ஸோ மண்டே நீங்கள் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணலாம் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலை, நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ட்ரெய்லர் காமிச்சிச்சு, அந்த கடைசி ரெண்டு நிமிஷத்தில் நல்லா மேலே போச்சு. ஸோ ட்ரெய்லர் காமிச்சிச்சு. ஸோ ட்ரெய்லர் காமிச்சிச்சுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் JSW Steel எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் அந்த STOCKER. Good bye.